ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னென்னா சேவிங்ஸ் வீடியோ தான் எப்போவுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். எப்போவுமே நான் வந்து சஷ்டி விரதம்லாம் இருந்திருக்கேன். நம்ம மகா கந்த சஷ்டி இப்போ ரீசெண்ட் டைம்லாம் வந்துச்சுல, அதெல்லாம் கூட இருந்திருக்கேன். ஆனால் அந்த தைப்பூச விரதம் வந்து இனிமேல் இந்த டைம் ஃபஸ்ட் டைம் நான் இருக்கலான் இருக்கேன். ஸோ என்ன பண்ணாலும் உங்ககிட்ட நான் சொல்லும்போது நம்ம சேனலில் இதையும் ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு நான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய பேர் இருந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நிறைய பேர் நம்மளும் இருக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த டேட் வந்து எப்போ ஆரம்பிக்குன்னா, அதாவது தைப்பூச விரதம் வந்து மொத்தம் நாற்பத்தெட்டு நாள் இருக்கலாம், இருபத்தோரு நாள் இருக்கலாம். ஆனால் தைப்பூச விரதங்கிறது வந்து அந்த ஒரு நாள் தான், ஒரு நாள் விரதமும் இருப்பாங்க. இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதங்கும்போது நமக்கு எப்போ ஆரம்பிக்குன்னா டிசம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி, அதாவது அடுத்த மாதம் பதினஞ்சாந்தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரியில் நமக்கு ஒன்றாந்தேதி வரைக்கும், பிப்ரவரி ஒன்றாந்தேதி தான் நம்மளுக்கு தைப்பூசம். அது வரைக்கும் கணக்கு பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு நாள். இல்லை எங்களால் நாற்பத்தி எட்டு நாள் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க இருபத்தோரு நாள் இருப்பாங்க. அது வந்து எப்போன்னா நமக்கு வந்து ஜனவரி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நியூ இயர் நமக்கு வரும்ல, அந்த மாதம் பதினொன்றாந்தேதியிலேருந்து நமக்கு வந்து பிப்ரவரி ஒன்றாந்தேதி. ஓகேங்களா? நான் இங்கிலீஷ்க்கு சொல்லிகிட்ருக்கேன், நீங்கள் தமிழ் மாதமும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மொத்தத்தில் நம்மளுக்கு தைப்பூசம் என்றைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி ஒன்றாந்தேதி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி ஒன்றாந்தேதி. இப்போ வந்து இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. நிறைய இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணிகிட்ருக்கலாம். நிறைய பேர் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். புதுசாக இருக்கவங்க இல்லைன்னா பண் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். அதாவது எந்த ஒரு விரதமாக இருக்கட்டும், இப்போ நம்மளை வருத்திக்கிட்டு சாப்பிடாம மூணு வேளையும் சாப்பிடாம தான் இருக்கணுமா, இல்லை சாப்பிட்டா தான் நம்மளுக்கு அது பலன் கிடைக்குமா, இந்த மாதிரி எந்த ஒரு தாட்டுமே உங்களுக்கு வேண்டாம். இந்த விரதம் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம கடவுளுக்காக அப்படின்னு நினைக்கிறத விட இதுக்கு இதில் வந்து நமக்கும் நிறைய பலன் இருக்குது. இப்போ வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து நீங்கள் இந்த மகா கந்த சஷ்டி விரதம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிற நிறைய பேர் இருந்திருக்கலாம். ஏழு நாள் வந்து மிளகு விரதம் இருப்பாங்க, இல்லைனா ஒரு வேளை சாப்பாடோடு இருப்பாங்கள்ல. அதில் வந்து நம்ம முருகருக்காக என்ன தான் இருந்தாலும் அதில் நமக்கும் நிறைய பயன் இருக்குது. இவ்வளோ நாள் வந்து நம்ம கண்டினியூவாக ஒரு மூணு வேளை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த ஏழு நாளும் ஏழு நாளுமே ஒரு வேளை இல்லைன்னா பால் பழம் இந்த மாதிரி சாப்பிட்ருப்போம். இல்லை ஒரு வேளை சாப்பாடு பச்சரிசி சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். நம்மளோட எல்லா கழிவுகளும் வந்து வெளியேறி நம்ம உடம்பு கூட ஒரு கூட வந்து நம்ம நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் அந்த விரத முறை வந்து நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுது. இப்போ வந்து இப்போ எப்படி சிஸ்டர் நான் இருக்க போகிறேன், நான் இருந்துப்பேனா, என்னால் அதை கண்டினியூவாக இருக்க முடியுமா, அந்த மாதிரிலாம் கேட்டுட்ருப்பீங்க. இப்போ பீரியட்ஸ் ஆகிட்டுனா என்ன பண்ண அந்த மாதிரி நினைப்பீங்கள்ல. இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் நம்மளால் இருக்க முடியாது. இப்போ ஜென்ஸு கேட்டிங்கன்னா இருந்துடலாம். நமக்கு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வராது. நமக்கு வந்து மென்சஸ் ஆகும், நமக்கு வந்து பீரியட்ஸ் வர்றதுனால இந்த நீங்கள் இந்த ஒன்றாந்தேதி வந்து நமக்கு நாற்பத்தெட்டாவது நாள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சில் நமக்கு தொடங்குதுலா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கூட ஒரு வாரம் உங்களுக்கு பீரியட்ஸ் வர்றதை கணக்கு பண்ணி ஒரு வாரத்துக்கு முன்னக்கூட்டி நீங்கள் ஆரம்பிச்சிருங்க. இதில் பதினஞ்சுனா நீங்கள் ஒரு பத்தாந்தேதி ஒம்பதாந்தேதி ஆரம்பிச்சிங்கன்னா இந்த நாட்களில், இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்துச்சுன்னா அந்த நாட்களில் நீங்கள் கணக்கிட தேவையில்லை. அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் இந்த நான் ம மற்ற நாட்களை கணக்கிட்டு இந்த நாள் வரும்போது நாற்பத்தெட்டாக நீங்கள் முடிக்கலாம். இல்லை பீரியட்ஸு என்னால் அதுக்கு முன்னக்கூட்டி இருக்க முடியாது, நான் வந்து ஒர்க் போயிட்டுருக்கேன் அப்படிங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து இருபத்தோரு நாள் நீங்கள் விரதம் இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் இருந்தால் தான் பலன் கிடைக்குமா, இருபத்தோரு நாள் இருந்தால் கம்மியாக இருக்குது சிஸ்டர், அது பலன் கிடைக்காதா அப்படிலாம் கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நிறைய பேர் நம்ம வந்து விரதம் இருக்கிறதெல்லாம் போடுறாங்க, வீடியோஸாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இல்லை இருக்கட்டும், இல்லை உங்கள்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, கோயிலில் நிறைய பேர் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து போடுற வீடியோஸு அந்த செய்முறையெல்லாம் பார்த்துட்டு நம்மளால் இப்படி பண்ண முடியலையே அப்படின்னு நிறைய பேர் வெக்ஸ் ஆயிடுவோம், யோசிச்சிட்ருப்போம். அவங்க வைக்கிற பழங்களாக இருக்கட்டும், அவங்க அபிஷேகங்கள் பண்ணால் இப்படி பண்ண, முருகர் ச அந்த சிலையே கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதெல்லாம் ஓகே தான். நம்ம அப்படி பண்ண முடியலையே, நம்ம அப்படி பண்ணால் தான் நம்மக்கிட்ட முருகர் இருப்பாரா, பூஜை அறை இப்படி வச்சாதான் இருப்பாரா, இந்த பாத்திரத்தில் அவருக்கு பிரசாதம் வச்சாதான் இப்படி இருப் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவர் உங்ககிட்ட எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வைக்கிற பொருளோட தரத்தையோ மதிப்பையோ கிடையாது. அந்த பொருள் வைக்கிறதுல நீங்கள் அன்பாக வைக்கீங்களா, அது மட்டும்தான். நானும் இருக்கேன், என்னால் நானும் நாலு பேர்கிட்ட சொல்லணுங்கிறதுக்காண்டி விரதம் இருக்கிறதெல்லாம் கிடையாது. நான் என் முருகருக்காக இருக்க போகிறேன், எப்படியாவது இன்றைக்கி இந்த ஒரு வாழைப்பழமாக வாங்கி வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு மன திருப்தி உங்களுக்கு வருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அதை மட்டும்தான் அவர் எதிர்பார்க்குறாரு. இப்போ நம்ம வந்து நம்ம நிறைய நம்ம அப்பா அம்மாவெல்லாம் நிறைய பேர் வந்து நான் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நம்ம பேர் சொல்லி தான் கூப்பிடுவோம். நிறைய பேர் வந்து நீ வா போ தான் சொல்லுவோம். உடனே அவங்க மேலே நமக்கு மதிப்பில்லை அன்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதேமாதிரி கடவுளுக்கு வந்து மரியாதை வந்து அவரை அவமதிப்பாக தான் நீங்கள் பேசக்கூடாது தவிர கடவுளை நீங்கள் நாங்கள் தான் கூப்பிடணும் அப்படிலாம் நீங்கள் வந்து அவர்கிட்ட ஃப்ரீயாக பேசுங்க. முருகர் மட்டும் இல்லை, எந்த கடவுளுங்க இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் அவர்கிட்ட உங்கள் மனத் மனசில் உள்ள கஷ்டத்தை ஃப்ரீயாக சொல்லுங்கள். எனக்கு இது பண்ணித்தா, இது நீ செய், உன் குழந்த இப்போ என் என்னை பொறுத்த வரைக்கும் என் குழந்தைங்களுக்கா என் பையனுக்கு இப்போ உடம்பு சரியில்லைன்னா ஒன்றும் சொல்ல மாட்டேன். அவர்கிட்ட போயிட்டு இப்போது முருகர்கிட்ட சொல்லுவேன், எனக்கு தெரியாது, எனக்கு எப்படியாவது இப்போ என் பையன் சரியாவிட்டா இல்லைன்னு ஒன்று அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் இருக்க திருநீர் எடுத்து பூசிட்டு ஹாஸ்பிட்டல் போவேன். உடனே நம்ம திருநீர் தான் பூ முருகர் நம்புகிறோம், திருநீர் பூசிட்டு நம்ம வீட்டில் இருந்துடலாமே, குழந்தைய வச்சுட்டு எதுக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படிலாம் நம்ம நம்ம இது பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு வேறு, குழந்தைங்கள் வேறு. அந்த தெம் நமக்கு வ நம்ம வயசுக்கு இருக்கிற தெம்பு குழந்தைங்களுக்கு கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ அந்த உத்வேகத்தை அவர் தான் கொடுக்கணும். ஸோ அந்த அவர் அருள் நமக்கு எப்போவுமே இருக்கும். நீங்கள் அவர்கிட்ட வந்து முருகா நான் உனக்கு அப்படி பண்ணனே இப்படி பண்ணனேன்ட்டு இருந்து அவர்கிட்ட சண்டை போடாதீங்க. இந்த விரதம் இருக்கவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ குழந்தைகளுக்காக விரதம் இருக்கீங்களா, ஓகே. மற்ற எனக்கு வீடு வேணும், எல்லாமே நமக்கு எல்லாமே தேவை தான். அவர்கிட்ட என்னன்னாலும் கேளுங்க. மொதல் அவர்கிட்ட நீங்கள் கேளுங்க ஒரே விஷயம், முருகா எனக்கு எதுவுமே வேண்டாம், ஃபஸ்ட்டு நீ என் கூட இருந்தால் போதும், உன் அருள் இருந்தால் போதும்னு கேளுங்க. அந்த ட்ரிக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. எல்லாருமே நம்ம இந்த மாதத்துக்குள்ளே எனக்கு இந்த ஃப்ளாட்டு முடிக்கணும், இந்த இடம் வாங்கணும், இந்த வீடு கட்டணும், இதை எனக்கு நடத்தித்தா எல்லாமே கேட்குறோம்ல. அதை நடத்தி கொடுக்க நம்மளுக்கு யார் வேணும்? அவர் அருள் வேணும். அவர் உங்கள் பக்கத்தில் இருந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே கிடச்சே தானே. முதல்ல அவர்கிட்ட அவரை கேளுங்க, நீ என்கிட்ட வான்னு சொல்லுங்கள். அவர் அதைத்தான் மொதல் எதிர்பார்ப்பார். இப்போ குழந்தைங்க வேண்டி இருந்துகிட்ருப்பீங்க, நிறைய வருஷம் இப்போ இருந்துட்டு ரெண்டு வருஷம் இருப்பீங்க, மூணாவது வருஷம் கூட இப்போ இருக்கலான்னு இருப்பீங்க, இல்லை இருக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்க போகிறவங்களுக்கும் ரைட்டு, ரெண்டு மூணு வருஷம் இருந்தேன் சிஸ்டர், எனக்கு வந்து முருகர் கண்ணே திறக்கலை, என்னை பார்க்கவே இல்லை அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. உங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காண்டி அவரை விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு குலதெய்வம் வந்து தெரிஞ்சிருக்காது. அவங்களுக்குலாம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவரெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடுங்க, நீ தான் என் குலதெய்வம், நீ தான் என் கூட இருந்து தான் நீ ஆகணும் அப்படின்னு அந்த அன்பை தான் அவர் எதிர்பார்ப்பார். புரியுதா? இப்போது நிறைய பேர்கிட்ட வந்து இப்போ நம்ம நிறைய வீடியோஸ் பார்ப்போம், முருகர் ச ஸ்டாச்சுலாம் இப்போது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் நூறுரூபாய்க்குமே. இல்லை என்கிட்ட ஃபோட்டோ தான் இருக்குது, என்கிட்ட ஃபோட்டோ கூட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். மொத மொத நான் வந்து முருகரை கும்பிட்டது வந்து இந்த ஃபோட்டோ தான். பார்த்தீங்கன்னா தெரியும். இதை நான் என் பூஜை ரூமில் பத்திரமா வச்சுருப்பேன் இன்னுமே. இது பார்த்தீங்கன்னா தெரியுதா, அவங்க கேலண்ட்ரு. அந்த கேலண்டரில் தான் நான் அவரை ஃபஸ்ட்டு கும்பிட்டேன். இந்த கேலண்டர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். மே இந்த எனக்கு இதயத்தோட க கனெக்ஷனான ஒரு கேலண்டர்னு சொல்லலாம். இவர்கிட்ட தான் நான் எல்லாமே புலம்புவேன், ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் இருக்கிறது வந்து வாடகை வீடு தான். இப்போ நான் கல்யாணம் பண்ணி போன வீட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை, நரக வேதனையிலேருந்து என்னை காப்பாற்றினவரே இவர் தான் சொல்லலாம். இப்போ நிறைய பேர் வந்து வீடு தனி குடித்தனம் போகிறதே ரொம்ப குத்தமாக பார்க்குறோம். இப்போ அதுலேருந்து தப்பிச்சு வந்தவங்களுக்கு தான் தெரியும். எந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் பொண்ணுங்க வந்து யாருமே மருமகளாக இருக்கட்டும், எந்த பொண்ணுமே தனி குடித்தனம் போகணும், நம்ம தனியாக போயிடணும் அப்படின்லாம் யாருமே நினைக்கிறது கிடையாது. அவங்களுக்கு அங்கே ந நடக்கிற விஷயங்களாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், எப்படியாவது இதுலேருந்து என்னை காப்பாற்று, நான் அப்படி மட்டும்தான் நினைக்கிறது. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே எனக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் என் பேரண்ட்ஸ்கிட்ட கூட சொல்ல மாட்டேன். எங்கள் அம்மாக்கிட்ட கூட நான் எதையுமே ஷேர் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம அவங்கள கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க. அவங்ககிட்ட இன்னும் நம்ம கவலைகளையும் கஷ்டத்தையும் சொல்ல சொல்ல கூட கொஞ்சம் தான் அவங்க வந்து மனவேதனை அடையிறதுக்கு. ஃபுல்லாக நான் அவரை டார்ச்சர் பண்ண ஒரே மனுஷன் இவரை தான். ஃபுல்லாக நான் இந்த கேலண்டரில் தான் அவரை கும்பிட்டேன். இந்த கேலண்டரில் வச்சு தான் அவருக்கு பூஜை பண்ணுறதா இருக்கட்டும், விரதத்துக்கு பிரசாதம் படைக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே இது தான். அதுக்கடுத்து நான் திருச்செந்தூர் போகும்போது, சாரி பழனி போகும்போது இந்த சிலை வாங்கினேன். நிறைய போட்டு அவரை பாடாக படுத்திருக்கேன் பார்த்தீங்களா. அபிஷேகம் பண்ணுறது அது பண்ணுறதுன்ட்டு உட்காந்து அவர்கிட்ட எதையாவது புலம்பிகிட்டே இருப்பேன். ஸோ அந்த மாதிரி. அடுத்து இந்த டைம் வந்து திருச்செந்தூர் போகும்போது தான் இது வந்து சர்ப்ரைஸாக என் ஹஸ்பண்ட் எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க மட்டும் தனியாக போயிருந்தாங்க ஒரு டைம். இது வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அன்றைக்கி. இது வா என்கிட்ட வந்துட்டார் வள்ளி தேவயானோட. அதுக்கப்புறம் இதுவும் இருக்குது. இந்த மூணு ஃபோட்டோ தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சிலை வாங்கணும், வேல் வாங்கணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. முதல்ல அந்த மனப்பான்மையிலேருந்து வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் பிரசாதமாக இப்போ என்ன பண்ணலாம் சிஸ்டர், அந்த விரதம் இருக்கேன், என்ன பண்ணலாம், டெய்லி ஒரு பிரதாஸ் பிரசாதம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க, முடியலைன்னா ஒரே ஒரு வாழைப்பழம். நான் ஒரு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு, உங்களுக்கு ஒரு வெத்தலை கிடைக்குதா இல்லை யார் வீட்லேயும் வெத்தலை செடி இருந்தாலும் ஓகே, ஒரு பாக்கு ஒரு வெத்தலை ஒரு வாழைப்பழம். இல்லை எங்கள் வீட்டில் ஃப்ரூட்ஸ்லாம் நாங்கள் சாப்பிடுவோம், ஃப்ரூட்ஸ் வாங்கி வைப்போம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு டெய்லி நம்ம பால் வாங்குவோம், ஒரு கிளாஸ் பால் கொஞ்சம் வெல்லம் போட்டு வைக்கலாம். அதுக்கு மேலே இல்லை என்னால் முடியும் சிஸ்டர் அப்படின்னா தே திணை மாவுன்னு கடையில் கே கிடைக்கும், திணை தனியாக கிடைக்கும். அதை நீங்கள் வந்து அதில் தேன் ஊற்றி வைக்கலாம். ஸோ பிரசாதம் நிறைய பண்ண தெரியுங்கிறவங்க வந்து பா க பாயாசம் பண்ணலாம், கல்கண்டு சாதம் பண்ணலாம், டெய்லி ஒரு பிரசாதம் பண்ணலாம். இல்லை என்னால் முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த பழம் வச்சாலும் போதும் அவருக்கு. உங்களோட பிரசாதம் நம்மளுக்கு இன்றைக்கி என்ன பிரசாதம் வைக்கிறா, இன்றைக்கி என்ன பண்ணுறா அப்படிலாம் அவர் பார்க்க மாட்டார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவரை என்ன உள்ளத்தில் அந்த விரதம் தொடங்க காலையிலே ஒரு கப் தலையில் தண்ணி ஊற்றுவீங்களா, ஓம் சரவணபவா, அதிலேருந்து இந்த விரதம் ஒரு நாள் முடிக்கிறது வரைக்கும் அவரை எவ்வளோ நேரம் நினைக்கிறீங்க, என்ன மனசில் ஓடுது, அதுதான். சிஸ்டர் விரதம் இருக்கும், அந்த நாள் ஃபுல்லாக என்ன பண்ணேன்னு தெரில அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். யூடியூப்பில் நம்ம உட்காந்து மணிக்கணக்காக எதாவது பண்ணிகிட்ருப்போம். இப்போ டே ஃபுல்லாக நம்ம இப்படி பண்ணிவிட்டு விரத நாட்களில் வந்து நமக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் தான் இருப்போம். அங்கே ஒன்றும் இல்லை, முருகர் தமிழ் மூவின்னு போடுங்க, ஏகப்பட்ட மூவி இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு படம் பா பார்த்தாலும் போதும். படம் பார்க்குறது தப்பு இல்லை, கடவுள் படம்.
ஸோ நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு படமும் நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு படம் ஃபைனலே உங்களுக்கு கண்ணீர் தான் வரும். அவ்வளோ அதிசயங்கள் நிகழ்த்தி அத்தனையும் தத்ரூபமாக அந்த காலத்தில் எடுத்திருக்காங்க படம். ஸோ கந்தர் அலங்காரம் கேட்கலாம், இல்லைனா புக்கு படிங்க, இல்லை ஓம் சரவண பவான் தான் எனக்கு எழுத தெரியும் அப்படின்னா அதை உட்காந்து எழுதுங்க. எனக்கு எழுத படிக்கவே தெரியாது சிஸ்டர்னால் முருகா முருகா மட்டும் சொன்னால் போதும். இதுக்காண்டி நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு உட்காந்து நீங்கள் பூஜை ரூம்லேயே உட்காரலாம் இல்லை. நைட் ஷிஃப்ட் போகிறவங்க இருப்பீங்க, தங்கி வேலை பார்க்கவங்க இருப்பீங்க, ஒர்க்கிங் உமன் இருப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் சரி தான். உங்கள் வேலையும் பார்த்துட்டு அவருக்கா உங் அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. விரதம் நான் இருக்க போகிறேன், எனக்கு இதை பண்ணித்தா, என் கூட நீ இரு, அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு விஷயமும் அவர் எதிர்பார்க்க மாட்டாருங்க. உட்காந்து பாட்டு படிக்கணும், ஸோ இது என்னது நூற்றி எட்டு இது சொல்லணும், அப்போ தான் அவர் அருள் கிடைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து நீங்களே யார் யார் சொல்கிறதையே கேட்டுட்டு மனசில் வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இந்த ஒரு நாள் ஸ்கிப் பண்ணிட்டேன் எனக்கு அவர் பண்ண மாட்டார் இந்த மாதிரிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களோட உண்மையான அன்பைத்தான் அவர் எதிர்பார்க்காரு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அவரை வந்து ஃபஸ்ட்டு நிறைய பேர் இப்போ அவரை வந்து நம்ம குழந்தையா பார்க்குறவங்களும் இருப்பாங்க, தகப்பனாக பார்க்குறவங்களும் இருப்பாங்க, கடவுளாக பார்க்கவும் இருப்பாங்க. நான் வந்து ஒரு என் குடும்பத்தில் ஒருத்தர் தான். என்ன வேணாலும் நான் அவர்கிட்ட பேசுவேன், என்ன வேணாலும் திட்டுவேன். ஸோ வந்து அப்படி ஃப்ரீயாக இருங்க. அவரை வந்து நம்ம பயந்து பயந்துலாம் அவரை நீங்கள் கும்பிட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து எமன்ட்டேருந்தே நம்மளை காப்பாற்றக்கூடிய, சண்டை போட்டு காப்பாற்றுற ஒரே ஆள் அவர் தான். மற்ற கடவுளாக இல்லையா சிஸ்டர் நீங்கள் கேட்காதீங்க. அவர் கதையும் படமும் நீங்கள் நிறைய பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஸோ அவ்வளோ வலிமை பெற்றவர் அவர். டெய்லி ஒரு அற்புதத்தை நிகழ்த்திகிட்டு இருக்காரு. ஸோ வந்து இந்த விரதம் இருக்க போகிறீங்க அப்படிங்கன்னா பெரிய காம்ப்ளிமெண்ட்லாம் இதில் இல்லைங்க. நாற்பத்தெட்டு நாளாக கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாதீங்க. இதை முதல்ல ஃபாலோ பண்ணுங்கள். அசைவம் வந்து நாற்பத்தெட்டு நாளைக்காண்டியே ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் முருகருக்காக இப்போ நான்வெஜ் தொடுறதே இல்லை, நான் நான்வெஜ்ஜே விட்டுட்டேன். நான்வெஜ்ஜே விட்டதுக்கப்புறம் என் லைஃப்பில் நிறைய சேஞ்சு, ரொம்பவே நல்லா இருக்கேன் நான். இல்லை என்னால் நான்வெஜ் விட முடியாதுங்கவங்க நாற்பத்தெட்டு நாள், இல்லை என்னால் நாற்பத்தெட்டு நாள்லாம் சாப்பிடாம இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இருபத்தோரு நாள். அது உங்களோட விருப்பம். ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் சேர்ந்துருக்கிறது இன்னும் விசேஷம். குழந்தைகளுக்காக இருக்க போகிறீங்களா, நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக அவரே வந்து உங்களுக்கு பிறப்பார். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக அமையும். ஸோ வந்து நாற்பத்தெட்டு நாளும் சிஸ்டர் நான் வேலைக்கு போகிறேன், என்னால் ஒரு வேளைலாம் சாப்பிட முடியாது அப்படிம்பாங்க. இப்போ கணவரை பார்த்திங்கன்னா நம்ம கொத்தனார் போ வேலைக்கும் போவாங்க, தினக்கூலி வயல் வேலை இருக்கும், அவங்கெல்லாம் சாப்பிடாமலாம் வேலை பார்க்க முடியாது. அவர் வந்து உங்களை சாப்பிடாம இருக்கணும், உடம்ப வருத்திட்டு இருக்கணும்லாம் சொல்லலை. நாற்பத்தெட்டு நாள் அசைவம் சாப்பிடாதீங்க, ஓகேங்களா? சிக்கனோ மட்டனோ முட்டை எல்லாத்தையுமே தவிர்த்துடுங்க. குழந்தைங்க இருக்காங்க, கம்பல்சரி ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, தப்பு இல்லை. தவிர்த்துட்டு கணவனோ மனைவியோ இருங்க. என்னால் விரதம் இருக்க முடியும் இருங்கவங்க ஒரு வேளை சாப்பாடோடு இருங்க, இல்லைன்னா பால் பழத்தோடு இருக்கலாம். ஒரு நாள் விரதம் வந்து இந்த பிப்ரவரி ஒன்றாந்தேதி தைப்பூசம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருங்க. ஃபுல் டே விரதம் இருந்து சாயந்தரம் அதை நிவர்த்தி பண்ணுங்கள். அதுக்காண்டி நெய்வேத்தியம் அதை பண்ணணும் இதை பண்ணணும் சிஸ்டர் என்னால் முடியாது அப்படின்னா இதை கூட எனக்கு இந்த பாக்கியம் தரலையே முருகான்னு அவர் மேலேயே பழிய பழிய சுமத்தாதீங்க. சோர்ஸ் வந்து அவர் வந்து இதை வேணாம் அதை வேணாம் அவர் கேட்கவே இல்லை. ஓகேங்களா? ஒரு வாழைப்பழம் டெய்லி ஒரு வாழைப்பழம்னாலும் ஓகே. அந்த வாழைப்பழத்தையும் அந்த பாலையும் நீங்கள் சாப்பிட்டாலும் ஓகே. அந்த காலத்தில் வெத்தலை பாக்கு பழத்தோடு தான் சாமி கும்பிட்டாங்க. இப்போ நிறைய இருக்குது பழக்க வழக்கங்கள். இந்த கடவுளுக்கு இந்த இந்த இது பிடிக்கும் அந்த பிடிக்கும் நிறைய நம்ம பண்ணுறோம். ஸோ முடியாதவங்க இதுவே பண்ணுங்கள், முடிஞ்சவங்க என்னன்னாலும் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி என்கிட்ட முருகர் சிலை இல்லை சிஸ்டர், படம் இல்லை சிஸ்டர்ங்க கேலண்டரில் இருக்கும். இல்லை ஒரு சின்ன பேப்பரைனாலும் பேப்பரு இந்த ஃபோ நம்ம ஃபோட்டோ எடுக்கிற விஷயத்துலலாம் நம்ம ஃபோட்டோ எடுக்க எடு எடுப்பாங்கள்ல ஸ்டூடியோ, அவங்ககிட்ட போய் ஃபோனில் ஒரு ஃபோட்டோ டவுன்லோட் பண்ணி கேட்டிங்கன்னா ஒரு ஃப்ரேம் கிடைக்கும், நூறுரூபாய்க்குனாலும் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி கும்பிடுங்க. ஒரு விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அன்றைக்கி கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போயிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வருஷம் ரொம்ப நல்ல வருஷமாக அமையும். ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த விரதம் நான் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் இதை விட்டுருவீங்க. மனசாரே மனசுலேயே இது வந்து எடுத்துருவீங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க, கண்டிப்பாக இருங்க. நம்ம எல்லாரு கூடயும் அவர் இருப்பார். அவர் அருள் எல்லாருக்கும் கிடைக்கும். குழந்தையா வந்து குழந்தை இல்லாத எல்லா தம்பதிக்கும் குழந்தையா வந்து பிறப்பார். நீங்கள் நினச்ச அத்தனை விஷயங்களும் நடக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து எல்லோரும் இந்த விரதத்தை கண்டிப்பாக இருங்க. ஸோ சிம்பிளாக நான் சொன்ன மாதிரியே இருங்க. அவர்கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருங்க. அவர் உங்கள் எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கார், காது கொடுத்து கேட்டுட்டு தான் இருக்கார். அவரை எந்த விஷயத்துலையும் திட்டாதீங்க. நான் இப்படி விரதம் இருந்தேன் அப்படி விரதம் இருந்தேன் எதுவுமே தரல அவருன்னு சொல்லாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு காலகட்டம் வரும். அவர் நம்ம கூட இருந்தால் போதும், அந்த காலகட்டத்தில் எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிரும். கொண்டு இங்கே வச்சிருவார். திருச்செந்தூரே என்னால் போக முடியலை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கவங்கள மலேசியா முருகர் அங்கே வர வச்சிருவார். ஸோ அவர் மேலே நம்பிக்கை வைங்க. இந்த டேட்டை வந்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. இந்த டேட் படி இருங்க. ஓகேங்களா? பாய்.